குரு தோஷம் நீக்கும் சப்த குரு ஸ்தலம் உத்தமர் கோயில். எத்தனையோ கோயிலுக்கு சென்றிருப்போம். ஆனாலும் கூட ஒரு சில ஆலயங்களுக்கு சென்று வந்த பின்தான் வாழ்க்கையே மாறும். அதற்கு காரணம் அந்த கோயிலுக்கும் நமக்கும் இருக்கும் முன்ஜென்ம தொடர்பாகும். அதாவது முன் ஜென்மத்தில் ஒருவர் அடிக்கடி எந்த கோயிலுக்கு சென்று அங்குள்ள கடவுளை மனதார உருகி உருகி வணங்கியிருந்தாரோ அந்த ஆலயத்திற்கு மீண்டும் இந்த ஜென்மத்தில் செல்லும் போது விதி மாறும், நினைத்ததெல்லாம் நடக்கும். எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி, முன்ஜென்ம தொடர்புடைய ஒரு கோயிலுக்குள் நுழைந்த அடுத்த நொடியே நம்மையும் அறியாமல் நம் மனம் அமைதியாகும். அதுவரை தடையாக இருந்தவையெல்லாம் நீங்கி குடும்பத்தில் பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு அற்புதமான முன்ஜென்ம தொடர்புடைய ஒரு ஆலயம்தான் திருச்சி உத்தமர் கோயில் ஆலயமாகும். காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுவும், படைக்கும் கடவுள் பிரம்மதேவரும், கர்மாவை அழிக்கும் கடவுளான சிவபெருமானும் ஒரே ஆலயத்தில், அதுவும் அவர்கள் துணைவியரோடு அருள் பாலிக்கும் சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம்தான் உத்தமர் கோயில் ஆகும். sivan பிச்சாடனாராக வந்து தன் தோஷம் நீங்க பெற்ற ஸ்தலம் இது என்பதால் இவ்வூர் பிச்சாண்டார் கோயில் என்றும், மகாவிஷ்ணு கதம்ப மரமாக நின்ற ஊர் என்பதால் கதம்பனூர் என்றும் கரம்பனூர் என்றும் இத்தலம் அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கதம்ப மகரிஷியின் கடுந்தவத்தின் காரணமாக படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களை மேற்கொள்ளும் மும்மூர்த்திகளும் தத்தம் தேவியருடன் காட்சியளித்ததும் இங்குதான். பொதுவாக பெருமாள் ஆலயங்களில் சிவபெருமானை பார்ப்பது அரிதாகும். ஆனால் இத்தலத்தில் சிவபெருமான் அன்னை சக்தியுடன் இருப்பது எங்கும் காண முடியாத ஒரு அதிசயமாகும். அது மட்டுமல்ல, உலகில் எங்குமே கோயிலே இல்லாத பிரம்மதேவர் தனது மனைவி சரஸ்வதியுடன் இங்கு அருள் பாலிப்பது மற்றுமொரு விசேஷமாகும். இங்கு மட்டுமே திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகியோர் இத்தலம் வந்து பதிகங்கள் பாடியதால் இது தேவார திருத்தலமாகவும், அதே சமயம் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த கோயில் இது என்பதால் நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களுள் மூன்றாவது தலமாகவும் இத்தலம் திகழ்கிறது.
குரு தோஷம் நீக்கும் ஸ்தலம். இது ஒரு சக்தி வாய்ந்த குரு பரிகார ஸ்தலமாகும். எப்பேற்பட்ட குரு தோஷமானாலும் சரி, குரு சம்பந்தமான என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இத்தலம் வந்து வழிபட்டால் நிச்சயம் குரு தோஷம் நீங்கும் என்கிறார்கள். குறிப்பாக குரு ஜாதகத்தில் தனித்திருந்தாலோ, குருவும் சந்திரனும் இணைந்து ஏழில் இருந்தாலோ, அல்லது ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தாலோ, அல்லது குரு பகவான் சனி ராகுவுடன் இணைந்திருந்தாலோ அவர்கள் கட்டாயம் இத்தலம் வரவேண்டும் என்கிறார்கள். மேலும் ரிஷப லக்ன ராசிக்காரர்கள் மற்றும் குரு பாவராக வந்து தசை நடந்தால் கட்டாயம் இங்கு வந்து வழிபட வேண்டும் என்கிறார்கள். பாவம் போக்கும் சப்த குரு ஸ்தலம். உலகில் எங்கும் இல்லாத வகையில் இத்தலத்தில் மட்டும் ஏழு தெய்வங்கள் குருவாக ஒரே ஆலயத்தில் அருள் பாலிக்கின்றனர். அதாவது தேவகுரு பிரகஸ்பதி, அசுரகுரு சுக்ராச்சாரியார், ஞானகுரு ஸ்ரீ சுப்பிரமணியர், படைப்புக் கடவுளான குரு பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு குருவாக ஸ்ரீ வரதராஜர், சிவகுருவாக ஸ்ரீ தட்சணாமூர்த்தி, சக்தி குருவாக ஸ்ரீ சௌந்தரிய நாயகி ஆகியோர் ஒரே இடத்தில் ஒரே தலத்தில் இங்கு அருள் பாலிக்கின்றனர். அதனால் இத்தலம் வந்து வழிபட்டால் முன்ஜென்ம பாவங்கள் யாவும் தீரும் என்கிறார்கள். ஸ்தல வரலாறு. முன்னொரு சமயம் ஈசனைப் போலவே பிரம்மதேவனும் ஐந்து தலைகளுடன் இருந்தார். அதனால் பிரம்மதேவருக்கு ஆணவம் ஏற்பட்டது. அந்த ஆணவத்தை அடக்க ஈசன் பிரம்மனின் ஒரு சிரசை கொய்தார். அதனால் ஈசனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் பிரம்மதேவருடைய கபாலமும் கையுடன் ஒட்டிக்கொண்டது. அதனால் ஈசன் தனது தோஷம் தீர பிச்சாடனர் கோலத்தில் கையில் மண்டை ஓட்டுடன் பல ஸ்தலங்களுக்கும் சென்று யாசித்தார். ஆனால் அந்த கபாலம் எவ்வளவு அன்னமிட்ட போதும் நிரம்பவே இல்லை. இறுதியில் இத்தலம் வந்தபோது திருமால் ஈசனின் பாத்திரத்தில் உணவளிக்கும்படி திருமகளிடம் கூறினார். திருமகளும் பரிபூரணமாக ஈசன் வைத்திருந்த கபாலத்தில் உணவிட்டாள். என்ன ஆச்சரியம்! உடனே அந்த மண்டை ஓடும் நிரம்பியது. அதனால் தாயார் திருநாமம் பூரணவல்லி என்றானது.
இந்த பிட்சாண்டர் அவதாரத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மள்கிட்ட உள்ள துஷ்டவிதமான எண்ணங்களெல்லாம் பிட்சையாக வாங்கிட்டு ஞானத்தை உபதேசம் பண்ணுற எடுத்ததற்காக திருவிளையாடல் புரிந்த அவதாரம் பிட்சாண்டர் அவதாரம். அது இந்த ஆலயத்திலே பிட்சாடன மூர்த்தமாக பிட்சாண்டேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் குருமூர்த்தமாக இருக்கின்றார். குரு அப்படின்னா தட்சிணா, தட்சிணான்னா தெற்கு, தென்முகம் இருக்கக்கூடிய இருக்குது. ஈஸ்வருடைய அஞ்சு திருவிளையாடலிலே பிட்சாடனர், தட்சிணாமூர்த்தி, நடராஜா, காலபைரவர் இவெல்லாம் தென்முக கடவுள். இந்த பிட்சா பாத்திரம் பார்த்தோன்னா காலபைரவருக்கு இருக்கும், இவருக்கு இருக்கும். காலபைரவரோட இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆதிசங்கரருடைய அகந்தையை குறைக்கிறதுக்காக சடையன் ரூபத்தில் பிட்சா காலபைரவர் தான் ரூபம். இங்கே ரிஷிகரோட அகந்தியை குறைக்கிறதுக்காக பிட்சான்ற திருவிளையாடல். அதான் பிட்சாண்டேஸ்வரர். இந்த ஊரோட பேர் பிட்சாண்டர் கோவில். இது திருமூர்த்தி ஸ்தலம் அப்படி என்று சொல்கிறோம். மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவியும் சேர்ந்து இருக்கிறதுனால தான் இந்த ஆலயத்தை திருமூர்த்தி ஸ்தலம். உத்தமர் திருக்கோயில். உத்தமம் அப்படின்னாக்கா கணவன் மனைவி சேர்ந்திருந்தால் தான் உத்தமம். இங்கே பிரம்மா பக்கத்தில் ஞான சரஸ்வதி, பெருமாள் தாயார், ஈஸ்வரன் பராசக்தி.
பிரம்மதேவர் வழிபட்ட ஸ்தலம். நீண்ட காலமாகவே பிரம்மதேவருக்கு பூலோகத்தில் தனக்கு ஒரு கோயில் இல்லை என்ற மனக்குறை இருந்து வந்தது. தனது நீண்ட நாள் எண்ணம் நிறைவேற வேண்டி பெருமாளை நினைத்து தவமிருந்த பிரம்மதேவர் இத்தலம் வந்து இங்குள்ள பெருமாளை வழிபட்டார். பிரம்மதேவரின் பக்தியை சோதிக்க எண்ணிய பெருமாள் கதம்ப மரமாக மாறி தன்னை மறைத்து கொண்டார். ஆனால் தனது சூட்சும திருஷ்டியால் இதை அறிந்த பிரம்மதேவர் கதம்ப மரத்துக்கு பூஜைகள் செய்து வழிபட்டார். பிரம்மதேவரின் பக்தியில் மகிழ்ந்த பெருமாள் பிரம்மதேவருக்கு காட்சி கொடுத்து அருள் பாலித்தார். இத்தலத்தில் தனி சன்னதியில் பிரம்மதேவர் அருள் பாலிப்பது சிறப்பு. பிரம்மதேவருக்கு இடது புறத்தில் ஞான சரஸ்வதி தெற்கு நோக்கி காட்சி தருகிறார். ஞான சரஸ்வதியின் கையில் ஓலைச்சுவடி, ஜபமாலை உள்ளது. இத்தலம் வரும் பக்தர்கள் நீண்ட ஆயுள் கிடைக்கவும் தலையெழுத்து மாறவும் பிரம்மதேவருக்கு தயிர் சாதம், ஆத்தி இலை வைத்து படைக்கிறார்கள். கலை கல்வியில் சிறக்க, சாதனை படைக்க சரஸ்வதி தேவிக்கு வெள்ளை வஸ்திரமும் வெள்ளை தாமரை மலர் மாலையும் சாற்றி வழிபடுகிறார்கள். பிரமிக்க வைக்கும் ஸ்தலம். இத்தல விமானத்தின் பெயர் உத்தியோக விமானம். அதன் கீழ் கருவறையில் மூலவர் பெருமாள் கிழக்கு பார்த்தபடி பள்ளி கொண்ட திருக்கோலத்திலும் உற்சவர் பிரயோக சக்கரத்துடன் நின்ற கோலத்திலும் அருள் பாலிக்கிறார்கள். பூரணவல்லி தனி சந்நிதியில் மிக அழகாக சேவை சாதிக்கிறார். மகாலட்சுமிக்கும் இத்தலத்தில் தனி சந்நிதி உள்ளது. பெருமாளுக்கு பின்புறத்தில் மேற்கு பார்த்தபடி சிவபெருமான் லிங்க வடிவில் அருள் பாலிக்கிறார். கோஷ்டத்தில் உற்சவர் சிவபெருமான் பிச்சாடனர் கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இத்தலம் வந்து இங்கிருக்கும் பிரகாரங்கள், தூண்கள், சிலைகள் மற்றும் தனி சந்நிதிகளில் இருக்கும் பரிவார தெய்வங்களை எல்லாம் பொறுமையாக பார்க்கும் போது மொத்த ஆலயமும் நம்மை பிரமிக்க வைக்கிறது. குழந்தை பாக்கியம் அருளும் தசரத லிங்கம். முன்னொரு சமயம் பிள்ளை வரம் வேண்டி இங்கு வந்து வழிபட்ட தசரத மன்னருக்கு ஈசன் பிள்ளை வரம் அருளியதால் தசரத மகாராஜா பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சிவலிங்கமே இங்கிருக்கும் தசரத லிங்கம் என்கிறார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக தவம் இருப்பவர்கள் இத்தலம் வந்து இங்கிருக்கும் தசரத லிங்கத்தை வியாழக்கிழமை குருவோரையில் வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிட்டும் என்கிறார்கள்.
சனி தோஷம் நீக்கும் ஆஞ்சநேயர். இத்தலத்தில் இருக்கும் ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். வியாச மகரிஷியால் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஆஞ்சநேயர் இது என்கிறார்கள். அதனால்தான் இந்த ஆஞ்சநேயர் மிகவும் வித்தியாசமான கோலத்தில் தனது இடது காலை முன்வைத்து வலது காலை பின்வைத்து சர்வ காரியத்தையும் ஜெயம் செய்யும் கோலத்தில் இருக்கிறாராம். அதனால்தான் இங்குள்ள ஆஞ்சநேயரை ஜெய ஆஞ்சநேயர் என்று அழைக்கிறார்கள். தேவையில்லாத பயம், மனக்கலக்கம் மற்றும் எதிரி தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள், சனி தசை, ஏழரை சனி, அஷ்டமத்து நடப்பவர்கள் எல்லாம் இத்தலத்திற்கு சனிக்கிழமை ராகு காலத்தில் இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் சனி சம்பந்தமான தோஷ சாபம் அனைத்தும் நீங்குமாம். முக்கியமாக மனக்கவலைகள் தீரும் என்பது நம்பிக்கை. திருவிழாக்கள். சித்திரையில் பெருமாளுக்கும் வைகாசியில் சிவனுக்கும் தேர் திருவிழா பிரம்மாண்டமாக நடக்கிறது. கார்த்திகை தீப திருவிழாவின் போது மும்மூர்த்திகளுக்கும் மூன்று திசைகளில் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டு ஒரே சமயத்தில் உலா வருவது கண்கொள்ளா காட்சியாகும். மேலும் தைப்பூச திருவிழாவில் சிவனுக்கும் மாசி மகத்தில் பெருமாளுக்கும் கொள்ளிடத்தில் theerthavari விழா விமர்சையாக நடக்கிறது. இது தவிர வீதி உலாக்கள் அடிக்கடி நடக்கிறது. விதியை வெல்லும் நடராஜர் அபிஷேகம். நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் ஆறு நாட்கள் அபிஷேகம் சிறப்பாக ஆலயங்களில் நடைபெறுவது வழக்கம். இத்தலத்திலும் நடராஜருக்கு பலவிதமான அபிஷேகங்கள் விசேஷ நாட்களில் சிறப்பாக நடக்கிறது. அப்பொழுது ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்கிறார்கள். எந்த ஒரு திருவிழாவையும் நமது முன்னோர்கள் ஒரு காரணத்தோடு தான் கொண்டாடுகிறார்கள். அதன்படி உஷ்ணம் சம்பந்தமான நோய் வரும் முக்கிய நாட்கள் எவை என கண்டறிந்து அதற்குரிய திதி நட்சத்திரத்தை கணக்கிட்டு அந்த நாட்களில் ஆலயங்களில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்கிறார்கள். இந்த நாட்களில் கோயிலுக்கு சென்று வழிபடும் போது நிச்சயம் உஷ்ணம் சம்பந்தமான நோய்களான ஜுரம், பித்தம், மூலம் போன்ற நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக இந்த ஆலயத்தில் நடராஜருக்கு சிறப்பாக பலவிதமான அபிஷேகங்கள் செய்கிறார்கள். எனவே நீண்ட நாட்களாக உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் நடராஜருக்கு பால் அல்லது இளநீர் அபிஷேகம் செய்து பின்னர் அதை குடித்தால் நிச்சயம் உங்கள் நோய் அனைத்தும் தீரும் என்கிறார்கள். எனவே நம்பிக்கையோடு இங்கு வந்து நடராஜருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுங்கள். நிச்சயம் உங்கள் பிரச்சனை சரியாகும். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு புருஷோத்தம பெருமாள் திருக்கோயில், பிச்சாண்டார் கோயில், உத்தமர் கோயில், மண்ணச்சநல்லூர் வட்டம், திருச்சி மாவட்டம் ஆறு இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஆறு.
இந்த பெருமாள் சன்னதியில் மூலவர் சயனத் திருக்கோலத்தில் ஸ்ரீரங்க ரங்கநாதர் மாதிரியே சேவை சாதிக்கிறார். உற்சவர் புருஷோத்தமன், பிரயோக சக்கர பெருமாள், ஸ்ரீதேவி பூமதி பூமி தேவியோட சேவை சாதிக்கிறார். இந்த பெருமாளை வந்து சேவிச்சா ரொம்ப விசேஷம். ஏன்னா புருஷன்களே உத்தமன் புருஷோத்தமன் அப்படின்னு பேர். உலகில் உலகத்தில் பிறக்கிற அனைத்து ஜீவராசிகளும் பெண்ணோட அம்சம் ஆணோட அம்சம் எல்லாமே கலந்து தான் இருக்கும். ஆனால் இந்த புருஷ உத்தமன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப வசதியாக சொல்லப்படுறவர். நம்ம இந்தியாவிலே மூணு இடத்துல தான் அந்த பெருமாள் புருஷோத்தமங்கிற பேரோடு இருக்கார். ஒன்று சீர்காழியில் வன்புருஷோத்தமன், தேவப்பிரயாகை வடக்க புருஷோத்தமன், அப்புறம் இங்கே உத்தமர் கோயிலில் புருஷோத்தமன் அப்படிங்கிற திருநாமத்தோடு அந்த மூன்று இடத்துல மட்டும்தான் பெருமாள் சேவை சாதிக்கிறார். இந்த ஸ்தலத்துக்கு விசேஷம். ஈஸ்வரனுக்கும் பிரம்மாவுக்கும் இந்த இடத்துல சாப நிவர்த்தி ஆகிருக்கு. புருஷ உத்தமனாக இருந்து சாபத்தை தீர்த்து வச்சு பிரம்மாவுக்கு தனி சன்னதி, ஈஸ்வரனுக்கு தனி சன்னதி இருக்குது.
நேயர்களே, வாழ்வில் எத்தனையோ ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருப்போம். ஆனால் போக முடியாது. ஏன் முடியாது என்று எப்பொழுதாவது சிந்தித்ததுண்டா? அதற்கு முக்கிய காரணம், நீங்கள் நினைத்த ஆலயத்திற்கு உங்களால் செல்ல முடிகிறது என்றால் உங்கள் விதி மாறுகிறது, பாவம் தீருகிறது என்று அர்த்தம். அதனால் சற்றும் தாமதிக்காமல் வியாழக்கிழமை குருவோரையில் இத்தலம் வந்து ஏழு நெய்தீபம் ஏற்றி சப்த குருமார்களையும் வணங்குங்கள். நிச்சயம் உங்கள் விதி மாறும், உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். குரு தோஷம் நீக்கும் சப்த குருஸ்தலம் உத்தமர் கோயில்.